ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழ்ந்த அற்புத படைப்பு ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், ஒவ்வொரு ஆயத்தாக ஓதி காட்டுவதற்கு நேரம் போதாது. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஜனாசாவை பார்த்து, ஏ ஜனாசாவே நீ எழும்பு என்று சொன்னால் அந்த ஜனாசா எழும்பி நிற்கும். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு களிமண் எடுத்து உருட்டி மாவை போல பிசைந்து அதை வீசினால் அது பறவையாக பறக்கும். எப்படி ஆள், எப்படி நபி, எப்படி அற்புதத்தின் அமைவிடம். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய முதலாவது அற்புதம் தான் கை குழந்தையாக இருக்கும் போதே பேசியவர். சூரா மரியம் அல்லாஹ் சொல்கிறான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய முதலாவது
வஜஅலனி நபியா, மூணாவது என்னை நபியாக ஆக்கி இருக்கிறான். நாலாவது வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து,
நான் எங்கே போனாலும் பாக்கியம் நிறைந்தவனாக பரக்கத்துடையவனாக என்னை ஆக்கி இருக்கிறான். ஐந்தாவது சொன்னார்,
வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா,
நான் உயிரோடு வாழும் வரைக்கும் தொழுகையை விட வேண்டாம். பலஸ்தீன்ல இருக்குது அவங்களோட கபர். பலஸ்தீன்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர்ல எழுதியிருக்குது,
வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா,
உலகத்துல அல்லாஹ்வோடு நேரடியாக பேசியவர். குர்ஆன்ல 136 இடங்கள்ல மூசா என்ற வார்த்தையை மாத்திரம் அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் பக்கரால ஆரம்பிச்சு இன்றைக்கு ஜும்மால ஓதுவாங்களே, சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. லேசான
ஃபலம்மா அதாஹா நூதிய யா மூசா.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, ஜோர்தான்ல இருந்து எகிப்தை நோக்கி வாராங்க. வரக்கூடிய நேரத்தில் தூர் சீனா மலையில் வைத்து அல்லாஹ் கூப்பிட்டான்,
நூதிய யா மூசா,
மூசா வாங்க, நெருங்கி வாங்க.
ஃபக்லஅ நஅலைக்,
செருப்பை கலட்டுங்கள்.
இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா,
பரிசுத்தமான பள்ள சொல்லும் விடயத்தை கவனமாக கேளுங்கள். அல்லாஹ் சொன்னான்,
இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுத்னி.
முதலாவது அல்லாஹ் சொன்னது, நான் தான் அல்லாஹ், என்னை மாத்திரம் வணங்குங்கள். அல்லாஹ் இரண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்த பயான்,
வாகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி.
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
சலாம் என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுவீர்களா? சகோதரர்களே, உலகத்தில் எதற்கும் காரணம் சொல்லலாம், எதற்கும் சாக்கு போக்கு சொல்லலாம். ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? அதற்கு உடம்பில் சக்தி இருக்க வேண்டும், கையில் பணமும் இருக்க வேண்டும். ஜகாத் கொடுக்க வேண்டுமா? வசதி வாய்ப்பு இருந்தால் மாத்திரம்தான் ஜகாத் கடமையாகும். நோன்பு பிடிக்க வேண்டுமா? உடலில் ஆரோக்கியம் இருந்தால் மாத்திரம்தான் நோன்பு பிடிக்கலாம். ஆனால் சகோதரர்களே, ஒருவர் முஸ்லிமாக
விட முடியாது. கிட்னி ஃபெயிலியராக இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. ஹார்ட் பேஷண்டாக இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. எலும்பி நடக்க முடியாமல் இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. மூளையில கட்டி வந்திருக்கலாம், தொழுகையை விட முடியாது. மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படலாம், தொழுகையை விட முடியாது. சகோதரர்களே, சக்கராத்து வரைக்கும் யாருக்கும் தொழுகைக்கு எந்த காரணமும் சொல்ல முடியாது.